சும்மா போகும். அப்புறம் அதே ஒரு இதா போயிடும். ஆ
சரி, வீட்டுக்காரர் வந்ததுக்கப்புறம் அனுப்பும்போது வந்து
சரி, லைவ்ல லைவ்ல பேசிக்கலான்ட்டேன்.
வரியா? லைவ்ல தான் லைவ்ல பேசிக்கலாம்.
லைவ் போட்டேன், ஹாய் சொல்லிட்டு போயிட்டேன்.
சென்னை பசங்களாமா
அந்த புள்ள வேற.
போறேன். எனக்கு பேசுறது அடிக்கிறதுக்கே எனக்கு மறுநாளே தூங்காம இருக்க வேண்டியதா இருக்குது.
லைவ் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன்.
என்னையெல்லாம் காட்டாத கிறுக்கு, இப்படி திருப்பி காட்டு. வெளிச்சம் கிளார் அடிக்குது.
யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, ஆனால் யாருன்னு தெரியலையே.
யாரு நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
ஏ மணிகண்டன் ப்ரோ
தஞ்சாவூர் மணிகண்டன் ப்ரோவா?
வாங்க. ஹாய். இனியா வந்துட்டாரா?
நீ முகத்தை இது நம்ம லைட்டை போட்டு லூஸ் போகு.
வாங்க வாங்க. கரண்ட் இல்லை ப்ரோ, வேலைக்கு வந்துட்டு தான் நாங்கள் வேலை செய்கிற கம்பெனி.
செல்லு இப்படி என்னோட செல்லு எங்க? நீ
கரண்ட் இல்லை. எப்படி இருக்கீங்க? ஒர்க் போயிட்டீங்களா?
பைத்தியம் போற நீங்க.
காலையில வந்துக்கிறாரு, என் வேலையில ஏன் கேளு.
இனியா குட் மார்னிங். உங்களுக்கும் குட் மார்னிங் ப்ரோ.
ஐயோ, யார் பெற்ற பிள்ளையோ இப்படி கண்ணு போல. ஏய் ராஜி லைவுப்பா.
இனிமேல் ஏங்க அது மைக் வர சொல்றீங்க?
சாப்பிட்டாச்சா? How are you Iniya? சாப்பிட்டாச்சு ப்ரோ. ஏன் லைவுக்கு வரவே மாட்டீங்க?
சவுண்ட் கம்மியா வை
மைக்கை போட்டு வச்சு
ஹாய் கலைவாணி, வாங்க. இங்கே தானே இருக்கீங்க? லைவ்ல மூணு பேர் இருக்கீங்க. டபுள் டேக் பண்ணி லைக் போடுங்க. கரண்ட் இல்லை இன்னைக்கு.
போட்டதுக்கு அப்புறம் தான் மூணு வந்து காட்டுது.
சரி, அப்படியே லைவ் போடுவோம், எத்தனை பேர் வர்றீங்கன்னு பார்க்கலான்னு போட்டேன். இனியா வருவேன், நான் இன்று மதியம் தான் வேலைக்கு போக வேண்டும். ஓஹோ, நைட் வந்துருங்க மறக்காம.
ஹாய் மணிகண்டன் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மணிகண்டன் ப்ரோ. லைவ்ல பத்து பேர் இருக்கீங்க. டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுருங்க. சின்னதாக ஒரு லைவ் போட்டிருக்கேன். கரண்ட் வந்தோடனே போய் ஒர்க் பண்ணுவேன், கரண்ட் வர்ற வரைக்கும். கலைவாணி வரவில்லை ஏன்?
கலர் தாங்க எனக்கு வேணும்.
கலைவாணி எங்கே வரவே இல்லை? கலைவாணி சிஸ்டர் வந்துட்டு தான் இருக்காங்க.
நான்லாம் லைவுக்கு வரேன் ப்ரோ, நீங்க தான் வரவே இல்லை. வரேன் ப்ரோ, நீங்க தான் வரதே இல்லை.
நானெல்லாம் லைவுக்கு வர்றேன் ப்ரோ, நீங்கள் தான் வரவே இல்லை. எங்கே ப்ரோ போனீங்க? லைவுக்கு ஏன் வரமாட்டீங்க? இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக வாங்க.
இது வந்து இது வந்து
லைனில் நிறைய பேர் இருக்கீங்க. டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போடுங்க. கலைவாணி எங்கே போச்சு? கலைவாணி இங்கே தான் இருக்குது. கார்த்தி போலீஸ் வாங்க. Hi Karthi police. Spark Insta idea? Iniya Pushparaj. My Insta I D Iniya Pushparaj. Annakodi வாங்க. எந்த கம்பெனி? ஹாய் இனியா சிஸ்டர், எங்கள் வீடுக்கிட்டே இருக்க கம்பெனிக்கு போகிறோம் சிஸ்டர்.
எனக்கெல்லாம்
ஏன் வேலை இல்லையா? என்ன இன்னைக்கு லைவ் வந்திருக்கீங்க? கம்பெனியில் வேலை இருக்கா இல்லையா? சம்பளம்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா?
எழுபது தொண்ணூற்றி நாலு
வாங்க திலகா சிஸ்டர் வாங்க. Hi sister.
Zero ஒம்பது ட்ரெண்டிங் சாரி.
ஏய் திலகா சிஸ்டர் வந்திருக்காங்க. கலைவாணி தான் என் கம்பெனி. கரண்ட்டு போயிடுச்சு சிஸ்டர், அதான் கொஞ்சம் லைவ் போடலாமே அப்படி.
இருபத்தோரு பேர் இருக்கிறாங்க.
அந்த பக்கம் மழையா? இல்லை இல்லை ப்ரோ, மழையெல்லாம் இல்லை.
ஏன்னா உன்னோட ஸ்க்ரீன்ஷாட் எப்படி இருக்குன்னு தெரியல. கேட்கலாம், மெசேஜ் பண்ணி விட்டு.
ஒர்க்குக்கு போகலையா? இல்லை சிஸ்டர், கம்பெனியில் தான் இருக்கேன்.
ஹாய் திலகா சிஸ்டர்.
ஆனால் கரண்ட் இல்லை, ரொம்ப நேரம் ஆச்சு. ஒம்பது மணிலேருந்தே கரண்ட் இல்லை. அதனால சரி சும்மா தான் இருந்தேனா, சரி லைவ் கொஞ்ச நேரம் போட்டு பார்ப்போம் பகலில் அப்படின்னு சொல்லி சும்மா போட்டேன்.
கரெக்டாக இருக்கா பிரியா?
சரி ரயில்
இனியா கிளியரா தெரியல இனியா.
குட் ஓகே. ஓ சூப்பர், ஓகே சிஸ்டர். சொன்ன மாதிரி நைட்டு வரதை விட பகலில் கொஞ்ச நேரம் போட்டாவே மானிட்டேஷன் கிடச்சிரும் போலையே. My story channel வாங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க வாங்க வாங்க. ஹாய் திலகா சிஸ்டர் வாங்க, வணக்கம். மிஸ்டர் ரிங்கு வாங்க. ஹாய் அக்கா வாங்க. வீடியோ சரியா தெரியலையா? இல் கரண்ட் இல்லை, ஜாலி தானே. ஐயோ வேலை செஞ்சே ஆகணும். ஸ்ரீதர் கிருஷ்ணன் பீஸ் ரேட்டுப்பா, வேலை செஞ்சாதான் காசு. ஹாய் கலை சிஸ்டர். கிருஷ்ணா வாங்க. ஹாய் சண்முகம் வாங்க. ஹாய் ஹரிஹரன் வாங்க. பகலில் போட்டிடலாமா? சீதா வாங்க. சகோதரி வணக்கம். வாங்க சீதா வாங்க. லைவ்ல எப்படி போகுதா? லைவ் நல்லா தான் சிஸ்டர் போகுது. ஒரு நாள் கேப் விட்டோம்னா அப்படியே வாட்ச் அவர் வியூஸ் கம்மியாயிடுறாங்க. இரநூறு பேர் முந்நூறு பேர் தான் வந்துடுறாங்க ரெண்டு நாளாக. இப்போ இந்த ஒரு மூணு நாளாக ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு, நேற்று ஐயாயிரம் பேர் வியூஸ் போச்சு சிஸ்டர். ஹாய் சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் திருப்பூர். நாங்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்.
ஸ்ரீ சபரி ராஜன் வாங்க. Morning what breakfast? Sandwich. நான் தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன் ப்ரோ. லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எலக்ட்ரானிக்
Thank you sister. சகோதரி நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் ப்ரோ.
நீ லைக் எவ்வளோ வந்துருக்குது?
பின் பண்ணுங்க sister. Okay okay sister, pin பண்ணிடுவோம்.
ம் இருபத்தி
காலையில வேலை வெட்டி இல்லையா?
இருபத்தி ஆறு பேர் வந்துட்டாங்க.
ஓகே சிஸ்டர், பின் பண்ணிட்டேன். Anyway thank you. Sridhar Krishnan, current வரலைன்னா எப்படி ஃபீஸ் கணக்கு? ஆமாம் ப்ரோ, கரண்ட்டு வந்தால் தான். வேண்டிக்கோங்க எல்லாம். லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்லாம் சீக்கிரம் கரண்ட் வரணும்னு வேண்டிக்கோங்க. சுந்தர் சுந்தர் ஹாய். சந்தோஷ் காளி சிவாம் வாங்க. சகோதரி எட்டாவது லைக்கு பார்த்திபன் திருப்பூர். ஓகே ஓகே வாங்க ப்ரோ, thank you. ம் ஆமாம் சிஸ்டர், லைவ் போகும்போது போடுங்க, அப்போத்தான் ரீச் பண்ண முடியும். ஓகே சிஸ்டர், ஓகே. ஆனால் டைமே இல்லை சிஸ்டர், வீடியோவே என்னால் போஸ்ட் பண்ண முடியாது, வேலை அந்தளவுக்கு பிஸி. சகோ நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நான் பனியன் கம்பெனியில் டெய்லராக ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ. சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எங்களுக்கு டீ டைம். நீங்கள் வேலை செய்யலையா? இல்லை ப்ரோ, காலைல வந்து வந்து கரண்ட் இல்லை, அதான் கொஞ்ச நேரம் லைவ் போடலாமே அப்படின்னு. கோகுல் கண்ணன் வாங்க. நீங்கள் எந்த ஊர்? ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஏன் சிஸ்டர் ஜென்செட் போட மாட்டாங்களா?
ஃபேஸ் தெளிவா தெரியல.
ஜென்செட் போடுவாங்க, அதில் டீசல் இல்லையா?
ஒர்க் பண்ணிட்டே லைவ் போடுங்கிறாங்க.
இருக்கிறாங்க. ஆனா பத்தே லைக் வந்திருக்கு.
இப்போ தெரியுதாடா? ஒர்க் பண்ணிட்டியா லைவ் போடுங்க சிஸ்டர். ஒர்க் பண்ணிகிட்டே லைவ் போடுறதா? ஓகே சிஸ்டர் போடலாம். நான் ஃபஸ்ட்டு வேலை செஞ்ச கம்பெனியில் இல்லை மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, இப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணுறேன். எனக்கு அப்படித்தான் சிஸ்டர். ஓகே, ஆனால் சவுண்டில் கேட்காதே. ஜெயசிங்கா? ரிச்சார்ட் ஜெயசிங் வாங்க. ஹாய்.
இல்ல சிஸ்டர், நாங்கெல்லாம் ஒரே மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம்.
அங்க லைவ் போட்டு சேரி யாரும்.
எஸ் எஸ் சங்கர் வாங்க. ஹாய்.
எஸ்எஸ் சங்கர் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுங்க. எங்கப்பா அவங்க மூஞ்சிலாம் கொஞ்சம் சிரிச்ச மாதிரி காட்டுங்க. இதான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் மட்டும் சொல்லிடுங்க. பிரியா ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
கோயிலக்கா ஹாய் சொல்லுங்க.
இரநூறு எல்லாரும் இன்னைக்கு இரநூறு இரநூறுவா சொல்லி வந்தேன்.
ராஜி ஹாய் சொல்லு.
ஹாய் சொன்னதுக்கொசரம் இரநூறு ரூபா கொடுத்துருவாங்க டிப்ஸ்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. பாதி ஃப்ரெண்ட்ஸ் வெளியே போயிட்டாங்க.
இருக்கிறதே நாலு நாள் இல்லை. எதுக்கு இந்த விளம்பரம் இனியா?
Hi beautiful, thank you Mohammed. Vel Murugan வாங்க.
Iniya சொல்றதுல போய் இருக்கிறதே நம்ம ஒரு ஆறு பேர் தான் லைவ்ல.
ஹாய் செல்லம் கலை வணக்கம்.
வேலையிலயும் ஆறு பேர் தான், லைவ்லயும் ஆறு பேர் தான்.
லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போடுங்க. லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் லைக் கம்மியாக தான் இருக்குது. ஸ்ரீ கணேஷ் வாங்க. Hi Mohammed, you are from? நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்.
கலைவாணி சீவிட்டு கட்டி
ஏஆர்
பாப்பாதான் அது.
அதான் நேத்து சொல்லுச்சுல அந்த மாதிரி கட்டிட்டு
சூட் ஃபேஷன் அப்துல் வாங்க.
உங்க அம்மா தான் கட்ட மாட்டேன் கீழே.
ஹாய் பாப்பா வாங்க. ஸ்ரீ கணேஷ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? You boot பியூட்டிஃபுல்லா? Thank you. Company name என்ன சிஸ்டர்? ஓ கம்பெனிக்கு நேம் தெரியல, நான் புதுசாக தான் வந்திருக்கேன்.
இந்த பசங்க தான்
பாப்பாவா அது? தையல் வேலைக்கு என்ன கரண்ட் வேணுமே. I am from ஹைதராபாத்தா? Okay okay. லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் போட்டு ஒரு லைக் போடுங்கப்பா. இனியா அப்புறம் இன்று என்ன சமையல்? எங்கள் வீட்டில் கேரட் சாப்பாடு. Your voice நைஸா? பொய் சொல்லாதீங்க. என்ன இப்போ லைவ் வர்றீங்க? மகேந்திரன் தென்னாலா? கரண்ட் இல்லை ப்ரோ, கம்பெனிக்கு வந்தேன், கரண்ட்டு போயிடுச்சு. ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆச்சு. ஃபஸ்ட்டே போட்டிருந்தா ஒன் ஹவர் லைவ் போட்டிருக்கலாம். சரி இப்போ தான் போட்டேன்.
லைவ்னு போட்டு
சாங் கேட்காம போடுங்க.
நைட் ஒன்பது டு பத்து.
ஏன் யாரும் செல்லில் பாட்டு போடாதீங்க.
லைஃப் ஒரு டைம் தான் விழுகு. நீங்க பத்து வாட்டி போட்டாலும் ஒரு டைம் தான் விழுகு.
Sri Ganesh S S copyright வரும் மாமா.
லைட் போட்டு ராஜேக்கா உள்ள போய் லைட்
யாருக்கும் மொபைல் அடிச்சிருக்கு சிஸ்டர்.
போய் லைட்
பாப்பா உங்கள் கண்ணு ரொம்ப பியூட்டிஃபுல்லா.
நீ தெரிய மாட்ட, அவங்க தான் தெரியுறாங்க.
அது தெரியும். நான் ஒரு Night வந்தேன், ஆனா உள்ள வரல.
Thank you.
ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்றாங்க ஒவ்வொரு
எவன்டா அது? இபி சீக்கிரம் கரண்ட்டு போடுங்கடா.
கரெக்டா சொன்னீங்க மணி.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. என் மனசை சொல்கிறதுக்கு நீங்கள் டக்குன்னு வெளியே சொல்லிட்டீங்க. கரெக்டாக சொன்னீங்க மணிகண்டன் ப்ரோ.
கரண்ட்டு தான் வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு. என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க? ஓ அப்படியா சிஸ்டர், அவர் சொன்னது உனக்கு அலப்பறை தாங்க முடியாமல் சொன்னார். ஓ, என்னோட அலப்பறை தாங்க முடியாமல் சொன்னீங்களா? சாங் கேட்குது சிஸ்டர்.
நீ போயிட்டுலாம் மதியம் வரலாமா?
லைவ்ல இருக்கவங்க டபுள் டேக் போட்டு லைக் போட்டுருங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கவலை வேணாம், தஞ்சாவூரில் இருந்து புதிய கரண்ட் சேவை தயார் நிலை. எப்படி ப்ரோ கவலைப்படாமல் இருக்க முடியும்? காலைல வந்ததுலேருந்தே கரண்ட் இல்லையே.
இவன் துணி
What is making your government? நண்பர்களே எல்லாம் லைக் போடுங்கப்பா.
நாய் புஷ்பாமா
உங்கள் பல்லு சூப்பரா, thank you. Chandra வாங்க. ஹாய் புஷ்பா. நான் புஷ்பா இல்லை, இனியா. மனோ வாங்க. ஹாய் வணக்கம், சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு, thank you.
போனால் மதியானம் வர முடியாது.
இல்லை சிஸ்டர், ஒரு கால் மணி நேரம் போட்டு பார்த்தேன். நண்பர்களே எல்லாம் லைக் போடுங்க. Today like target. ஓ அவ்வளோலாம் இல்லை, கம்பெனியில் என்ன வேலை இல்லையா? இல்லை சிஸ்டர், கரண்ட்டு போயிடுச்சா, கொஞ்சம் லைவ் போட்டு பார்ப்போமே அப்படின்னு போட்டேன். பட் நிறைய பேர் தான் வந்திருக்காங்க. கரண்ட் இல்லை தான், எல்லாம் சும்மா தான் இருக்கும்.
தண்ணி பெட்ஷீட்ல துவைக்கிறதுக்கு நான் சாய் வந்துடுறாங்க. தண்ணி லீவ் போடல, நீ கம்முனு ஒரு ஆள் தான்.
எப்போ கல்யாணமா? உங்கள் கல்யாணத்தை எங்கிட்ட கேட்குறீங்க? எஸ் ராஜா வீர வாங்க. சிங்கவராயர் வம்சம், வீரபாண்டியன் பட்டணம் கிராமம் வாங்க.
ஏதோ ரெண்டு நாளா பாத்துட்டு தானே போய்
கால் மணி நேரம்.
ஃபோன் பண்ணுக்கா பா.
யாரோ தேடி கூப்பிட்டுருக்காங்க. யாருன்னு
எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணும்ல, ஃபோன் பண்ணி க கரண்ட்டு இவங்க கேட்க
அவங்கள்ட்ட கேட்க சொல்லிடுங்க. நான் போறேங்கிறாங்க. அது முடிஞ்சு
சார். ஹாய்.
அதான் நம்ம வாங்கி கொடுத்துக்கிறது. சிக்கன் தானே பைத்தியம்.
உங்கள் மூணு ஃபிகரா? ஃபிகரெல்லாம் இல்லை, ஆயாஸ்.
பரவாயில்ல ஜல்தி வீட்லயே.
மின்சாரம் இல்லை என்றால் பாதி கம்பெனி கொஞ்சம் கஷ்டம்தான். ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
ரசம் மாதிரியே பேசுறேன்.
சந்திரகுலம் வீரமான முரட்டுத்தனமான பரதவர்கள் கடலோடிகள் ஆழ்கடல் சுறாமீன் வேட்டைக்காரர். Okay okay.
தள்ளி
இந்த ஸ்பிங்கர் சூப்பர்.
வா
ஏன் கம்பெனியில் ஜென்ரேட் இல்லையா?
போய் அவங்க
இருக்குது, டீசல் இல்லையா சிஸ்டர்? கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொன்னாங்க. அதான் கொஞ்சம் லைக் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் லைவை.
ஜிஹெச்ல போய் கூட ஒரு ஊசி போட்டுக்கலாம் தெரியுமா? அது இதாகாம அதுதான் கல்லு மாதிரி ஆகி உறைஞ்சுக்கிட்டு காலையில பாக்குறோம் ராஜு. ஏ வந்துட்டாங்கப்பா டெலிட் பண்றதுக்கு. ஏ புஷ்பராஜ் நீ ஏன் டெலிட் பண்றீங்க? கீழே புஷ்பராஜ் டெலிட் பண்ணி
அது நான் நான் நான்
லைன்மேன் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா இல்லையா?
சரி, லைவ் முடிச்சுக்கலாமா? போகலாமா கோபி? போகலாமா ஹாஸ்பிட்டலு?
இரு ராஜிட்ட கேட்டு
சூப்பரா. அப்படியா? Thank you.
போகலா.
மதியானம் வந்துருமான்னு கேளுங்கக்கா.
மத்தியானம் போகலாம்.
மணி பத்து மணி ஆயிடுச்சுடா.
இவன் யாரா கண்ணு சூப்பர் பண்ண
ஓ சாமி,
கரண்ட் ஆஃபீஸ் போய் கையெழுத்து போட்டுட்டு தான் வருவாங்க. போட்டு வந்துட்டாங்க.
ஸ்டிக்காக எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். சரி ஓகேப்பா, ஒரு இருபது நிமிஷம் லைவ் போட்டேன் போதும். வந்தப்பயே போட்டுருந்தா ஒன் ஹவர் போட்டிருக்கலாம். கட் பண்ணுறேன்ப்பா.
கட் பண்ணுங்கப்பா. கட் பண்ண வேண்டாம், அப்படியே
யார் வண்டி ஓட்டிகிட்டு போவா வீட்டுக்கு? என்ன சொன்னாங்க ஏக்கா? என்ன சொன்னாங்க?
லைன்மேன் ஆபீஸ் போய் கரண்ட் ஆஃபீஸ் போய் எழுதி கையெழுத்து போட்டுட்டு தான் வருவாப்படியும் வந்துட்டு இருக்காரு.
வெளியே வந்துட்டீங்க.
ம் ம்.
நைட்டு கொஞ்சம் அழகா தெரியல காலையில.
எவன்டா நாயே, உங்கள் அம்மா கிட்ட கேளு சொல்லுவா.
உன் மூஞ்சி பார்க்க முடியாம
சிஸ்டர் சாங் கேட்குது, காப்பிரைட் வரும் சிஸ்டர், பார்த்து லைவ் போடுங்க.
மறுபடியும் உள்ள போய் நம்ம அதை அடிச்சுட்டு வெளியே போய் கொஞ்சம் காத்து வருது.
சரி தென்னை மரத்துக்கிட்ட போயிட்டான். பாட்டு சவுண்டே.
பாட்டு போட்டுறாத. கலை சிஸ்டர் ஏன் போயிட்டீங்க? அங்கே ஹவுஸ் பிஜியா? ம் பெரியசாமி வாங்க, ஹாய். வாணி வேணி கிருஷ்ணன் வாங்க, ஹாய். நான் வேலைக்கு போனால் என் காலண்டர் தான் வேலை. கான்ட்ராக்ட்காருக்கு காலண்டர் எழுதியிருக்குது. லக்ஷ்மணன் லக்ஷ்மி வாங்க, ஹாய். கரண்ட்டே இல்லைப்பா, கம்பெனி விட்டே வெளியே வந்துட்டோம். வீட்டுக்கு தான் போகணும் போகலாம். நீ பேசுகிறது சவுண்டே கேட்கவே இல்லையா? முருகன் வாங்க, hi. Mic off. Bye.
ஏன் ஜென்சன் போகலையாம்மா?
Prakasam bye. Live முடிச்சுக்கிறேன். அசோக் ஹாய்.
அப்புறம் என்ன கரண்ட் வருமா, லேட் ஆகுமா?
சொன்னாவது மதியானம் வரைக்குமா என்னென்னு சொன்னாவது.
நாங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம், நாளைக்கு வந்துடுறோம்.
சரி ஓகே பாய். நான் லைவ் கட் பண்ணுறேன். நைட்டு பார்க்கலாம். நைட்டெல்லாம் ஒம்பது மணிக்கு வந்துடுங்க. See you.